ஒரு நாள் ஒரு வாப்பாவும் மகனும் தங்களுடைய கழுதையை விற்பதற்காக மடச்சீமையின் பிரதான வழியாக சந்தைக்கு ஓட்டிச் சென்று கொண்டிருந்தாங்களாம். அதை பார்த்த மலையக மாநிலத்தின் சிலர், பாரேன், இவர்களை இவ்வளவு பெரிய கழுதையை ஓட்டிக்கொண்டு நடந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் ஒருத்தருக்காவது அதில் ஏறிச் செல்லலாமே. இவர்களுக்கு தலையை கொடுத்த இறைவன் மூளையை கொடுக்கவில்லை போல என்று ஏளனம் செய்தார்களாம். இனி வாப்பா கழுதை மேல் ஏறிக்கொண்டாராம். மகன் கழுதையின் கழுத்து கயிற்றை பிடித்து கொண்டு நடந்தானாம். அப்படியே மத்திய மாநிலத்தை அடைந்தபோது வழியோரத்தில் இருந்த சிலர், இங்க பாருடா இந்த அநியாயத்தை, இரக்கமே இல்லாத வாப்பா கழுதை மேல சின்ன பையன் இழுத்து மாயுறான் என்று கிண்டலடித்தார்களாம். உடனே கழுதையை விட்டு இறங்கிய வாப்பா கழுதையின் மேல் மகனை ஏற்றி கயிற்றை பிடித்து கொண்டு பயணத்தை தொடர்ந்தார்களாம். பின்னர் ஜில்மால் பஜாரின் வழியோரத்தில் நின்ற சிலர், மகன் கழுதை மேல வயசாளி வாப்பா இழுத்து மாயுறாரு, அவரையும் கழுதை மேலே ஏற்றிக் கொள்ளலாமே என்று பேசிக்கொண்டார்களாம். ஆக அவர்கள் சொன்னதைப் போலவே வாப்பா மகன் இரண்டு பேரும் சேர்ந்து கழுதை மேலே ஏறிக்கொண்டு பயணத்தை தொடர்ந்தார்களாம். அப்படியே ஜில்மால் பஜார் எல்லையை தாண்டும் போது வழியோரத்தில் இருந்த சிலர், பாவம், வாய் பேச முடியாத ஜீவன் மலை போல இரண்டு பேரும் ஏறிக்கொண்டு என்று முகம் சுளித்தார்களாம். உடனே கழுதையை விட்டு இறங்கிக் கொண்ட வாப்பாவும் மகனும் யோசித்தார்களாம். இனி செய்ய உள்ளது இவ்வளவுதான் என்று கழுதையின் கால்களை கட்டி கம்புத்தடி ஒன்றில் மாட்டி இருவருமே சேர்ந்து கழுதையை சுமந்து கொண்டு நடக்கத் தொடங்கினாங்களாம். கரையோர மாநிலத்து பாலத்தின் மேல் இரண்டு பேர் கழுதை ஒன்றை சுமந்து கொண்டு வருவதைக் கண்டு கரையோர மாநிலத்து ஆட்கள் கைகொட்டி சிரித்தபடி சத்தமிட்டு வண்ணம் ஓடி வந்தாங்களாம்.
அதனால குழம்பிப் போன கழுதை உண்ணி உண்ணி சுழன்றதால் வாப்பா மகனின் பிடியிலிருந்து விடுபட்டு கால் கட்டும் கம்பு கட்டும் அவிழாமலே பால விளிம்பை தாண்டி ஆற்றில் விழுந்து செத்துப் போயிட்டுதாம். ஆளாள் கதைய கேட்டு அதன்படி நடக்கப் போய் நஷ்டத்தில் விழுந்த வாப்பாவும் மகனும் கவலையோடு வீட்டுக்கு திரும்பினாங்களாம். இதுதான் வாப்பாவும் மகனும் கழுதை விற்கப் போன கதை. கடலுக்கு அக்கறையிலிருந்து காலத்துக்கு காலம் மாறி மாறி மடச்சீமைக்கு வந்த சில பேரின் உபதேசங்களை கேட்டும் புத்தகங்களை வாசித்தும் அவர் சொன்னா போல இவர் சொன்னா போல என்று மாறி கடைசியில் நஷ்டவாளி ஆகுறதும் கழுதை விற்கப் போன வாப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்த கதை போலதான். நல்ல நேரம் எங்கட ஊருல இப்படியெல்லாம் இல்லை. கதையை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். எழுதி தந்தவர் அஹமத் சரீப். ஒளிப்பதிவு செய்தவர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. எப்படியோ இந்த மடச்சீமை கதை சில பேருக்கு விளங்கும், சில பேருக்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. மறுபடியும் சந்திப்போம் மூன்றாவது மடச்சீமை கதையுடன். இன்ஷா அல்லாஹ்.